ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, ஆசீர்வாதமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக. கர்த்தருடைய வசனத்தை சொல்கிறதுக்கு முன்னதாக pastor அம்மா அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு என்பதை அறிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று இரவு பத்து மணிக்கு மேலாக அவர்கள் ஐசியூவிலிருந்து ஸ்பெஷல் வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய நற்செய்தி. அவர்களுடைய ஹீலிங் வெகு வேகமாய் நடக்க தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஐசியூவிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள் என்பதே அதற்கான முதற்படி. நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளும்படியாகும். இதுவரைக்கும் ஜெபித்த ஒத்தாசையாக இருந்த சகலருக்கும் ஒரு முறை கூட நான் நன்றி சொல்கிறேன். இன்றைக்கு உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம். மோசே தங்களுடைய ஜனங்களை பார்த்து சொல்கிறான், எனக்கு வயசாயிடுச்சு, முந்தி மாதிரி எனக்கு அங்கே இங்கே போக்குவரத்தாயெல்லாம் இருக்க முடியாது. ஆகினால் நீங்கள் ஒரு காரியம் செய்ய வேணும். உங்களுக்கு நான் ஒரு தைரியமான வார்த்தைகளை சொல்கிறேன். என்னவென்று கேட்டால், நான் உங்களோட இருந்தாலும் இல்லாட்டாலும் கூட, ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். உங்களுக்கு விரோதமாய் நிறைய ராஜாக்கள் வருவார்கள். எமோரின் ராஜாக்களாகிய சீகோனுக்கும் ஓகுக்கும் அவர்கள் தேசத்திற்கும் செய்தது போலவே உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா தேசத்துக்கும் செய்வார். சொல்லிட்டு நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். எதிராய் வருகிற சத்ருவினுடைய சேனை எப்படிப்பட்டதாக இருந்தாலும், பலம் உள்ள சேனையோ, உங்களை காட்டிலும் பெரிய சேனையோ, உங்களை காட்டிலும் எல்லா விதங்களிலும் ரிசோர்சஸ் உள்ள சேனையோ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் திடமனதாயிருங்கள், பலம் கொண்டு திடமனதாயிருங்கள். அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். எத்தனை விதமான அட்டாக் உங்களுக்கு எதிராக வந்தாலும், எத்தனை விதமான மனுஷர் உங்களுக்கு விரோதமாக வந்தாலும், எத்தனை விதமான தீங்கு உங்களுக்கு எதிராக வந்தாலும், நீங்கள் அவைகளுக்கு பயப்பட வேண்டாம். காரணம் என்ன தெரியுமா? உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். Praise the Lord. இந்த காலவேளையில் இதை மாத்திரம் மறந்துடாதீங்க. விரோதமாய் வருகிறவர்கள் பலவான்களாக இருக்கலாம், கோலியாத்தா இருக்கலாம், அக்கினி சூளையா இருக்கலாம், தானியேலின் சிங்கக்கபியா இருக்கலாம். என்ன வந்தாலும் சரி, அவைகளுக்கு எதிராய் பலம் கொண்டு திடமனதாயிரு. ஏனென்று கேட்டால், உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். அவர், அதாவது உன்னோடு கூட வருகிற தேவனாகிய கர்த்தர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எத்தனை மகத்துவமான ஒரு வார்த்தை, எவ்வளவு மகத்துவமான ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்க நமக்கு பயம் என்ன? கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் வேதத்தில் சொல்லியிருக்கு, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஒன்றும் செய்ய முடியாது. தேவ பலத்தில் சார்ந்திருக்க, அவர் நமக்காக யுத்தம் செய்கிறவர் என்கிற நிச்சயத்தை அறிந்தவர்களாக, நமக்கு முன்னாலே சென்று வழிகளை ஆயத்தப்படுத்துகிறவர் என்று அறிந்தவராக, இந்த தேவன் நம்மை விட்டு விலகாதபடி நம்மை கைவிடாதவராகி இருக்கிற தேவன் என்று அறிந்ததினாலே அந்த நிச்சயத்தோட நம்முடைய ஓட்டத்தை தைரியமாய் ஓடுவோம். சகல மனுஷருக்கும் சாட்சியாயிருப்போம். தேவனாய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளையிலே நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் உம்மை நேசிக்க, உம்மிடத்தில் பக்தியாக இருக்க, உம்மிடத்தில் விசுவாசமாக இருக்க, நீர் எங்களை விட்டு விலகாதவர் கைவிடாதவர் என்கிற நிச்சயத்தோடு எங்கள் ஓட்டத்தை சந்தோஷமாக ஓட கர்த்தர் கிருபை தாரும். pastor அம்மாவுக்கு இம்மட்டுமாய் தந்த சுகத்துக்காய் ஸ்தோத்திரம். இனியும் நல்ல சுகத்தை கட்டளையிடுவீராக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், யாருக்கும் பயப்படாதிருங்கள். காரணம், நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட வருகிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. God bless you abundantly again and again and again and again. Amen.